பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 8. நீங்கள் அந்த அருளாலேயே நம்பிக்கையின் வழியாக மீட்கப்பட்டு இருக்கிறீர்கள். இது உங்கள் செயல் அல்ல, மாறாக கடவுளின் கொடை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை அரவணைத்து உமது அன்பு கரங்களுக்கு கீழ் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்களோடு இணைந்து உமது நாமத்தை அறிக்கையிட்டு உம்மை போற்றி புகழ்ந்து பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு எங்களுடைய தேவைகளை எடுத்துரைத்து எங்களுடைய நோய்களுக்காக ஜெபித்த நேரத்திலே ஆண்டவரே எங்களுடைய ஜெபங்களை கேட்டு நீர் பதில் கொடுத்தீரே. விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக எங்கள் நடுவில் இருந்து எங்களை அற்புதமாக அரவணைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சோர்வுற்ற வேளையிலெல்லாம் புத்துயிரை எங்களுக்கு தந்தீரே ஆண்டவரே. நம்பிக்கை இழந்த பொழுதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை அதிகமாக கொடுத்து உம்மீது விசுவாசம் கொண்டு நடக்கக்கூடிய ஒரு மகனாக மகளாக எங்களை உருமாற்றினீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். இந்த புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தருவதற்காக அதிகாலையிலே தட்டி எழுப்பி உமது வசனத்தை கேட்டு உமது வசனத்தின் வழியாக ஜெபிக்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த அன்பு செயலுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் மனம் தளர்ந்து விடக் கூடாது, நாங்கள் சோர்ந்து விடக் கூடாது, நாங்கள் கஷ்டப்பட்டு விடக் கூடாது என்கின்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நிமிடமும் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் பொழுது இதோ நான் இருக்கிறேன் என்று எங்களுக்கு பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பு நேசரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் மீட்கப்பட வேண்டும், நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், ஒவ்வொருவருக்கும் ஆறுதலாக இருக்க வேண்டும், அனுதினமும் என் ஆண்டவரை தேட வேண்டும், என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர வேண்டும், என் ஆண்டவருக்கு கீழ்ப்படிய வேண்டும், என் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்க ஒவ்வொரு நாளும் எங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களை தேடி வருகிறீரே சுவாமி. எங்களுடைய ஆத்துமாவை பாதுகாக்கிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, நாங்கள் செய்த பாவங்களை இதோ உமது கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம், உம்மை தேடாதபடி அலைந்து திரிந்தோம், உமது சித்தத்தை நிறைவேற்றாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உலகபூர்வமான வாழ்க்கை வாழ்ந்து சாத்தானுடைய தூண்டுதலுக்குள் நாங்கள் கையளிக்கப்பட்டு சாத்தான் கொண்டு வந்த சோதனைகளை நாங்கள் ஆண்டவருடைய திட்டம் என்று நினைத்து எங்களையே நாங்கள் ஏமாற்றி அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. ஒவ்வொருவரையும் ஏமாற்றி அவருடைய பணங்களையும் சொத்துகளையும் பறித்திருக்கின்றோம். அநேக பெண்களுடைய வாழ்க்கையிலே விளையாடி இருக்கின்றோம். அநேக ஆண்களுடைய வாழ்க்கையிலே விளையாடி ஆண்டவரே பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த வல்லமையையும் நீர் கொடுத்த ஆற்றலையும் நீர் கொடுத்த பலத்தையும் இழந்து தவிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவரே நீர் எங்களுக்கு புதிய ஆற்றலை தருகின்றீர், புதிய செயலை செய்கின்றீர். நாங்கள் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காகவே உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை கழுவுகின்றீர். யோவான் நற்செய்தி ஆண்டவரே 8வது அதிகாரம் 32வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, நீர் கொடுத்த வார்த்தையும் நீர் கொடுத்த பரிசுத்த ஆவியானுடைய உண்மையும் அறியும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் மீட்கப்படுவோம், பரிசுத்தம் அடைவோம். இதோ அனைத்து பிள்ளைகளையும் உமது கல்வாரி சிலுவைக்கு கீழ் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உமது பாடுபட்ட அந்த வேதனையுற்ற முகத்தை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. குத்துயிராக எங்களுக்காக கல்வாரியில் உம்மையே தகன பலியாய் ஒப்புக் கொடுத்து ஆண்டவரே உம்மையே இழந்து எங்களை பலப்படுத்துவதற்காக எங்களுடைய நோய்கள் எல்லாவற்றையும் சுமந்து எங்களை ஆசீர்வதிக்க சித்தமான அன்பு தகப்பனே, இதோ எங்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களுடைய நடத்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் இருக்கக்கூடிய பலவீனமான சூழ்நிலையை ஒப்புக் கொடுக்கின்றோம். எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உமது பரிசுத்த ரத்தத்தினால் கழுவி உமது இரத்த கோட்டைக்குள் மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து என் ஆண்டவரை தேடி வந்து செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வீட்டிலே வயது மூப்பின் காரணமாக ஓய்வெடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய பிள்ளைகளினால் கைவிடப்பட்டு முதியோர் இல்லங்களில் வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய அன்பு தம்பதிகளை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் எல்லோர் மேலும் நிறைவான ஆசீர்வாதத்தை கொண்டு வருகின்றீர். எல்லோர் மேலும் ஆண்டவரே சமமாக மழையை பொழிவதை போல சமமான ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றீர். ஆனால் யார் யாரெல்லாம் தன்னுடைய தாய் தகப்பனை கைவிட்டு தன் சொந்த நாட்டத்திற்காக சொந்த இச்சைக்காக ஆண்டவரே, தன்னுடைய மனைவியின் பேச்சை கேட்டு, தன்னுடைய கணவனின் பேச்சை கேட்டு குடும்பத்தை சீர்குலைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் சந்திப்பீர் என்பதை அறிந்து உம்மீது கொண்டுள்ள பயத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் வாசிக்கின்றோம் திருவெளிப்பாடு 2:2 உன் செயல்களையும் கடின உழைப்பையும் மன உறுதியையும் நான் அறிவேன் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய செயல்களை அறிகின்றீர், கடின உழைப்பையும் மன உறுதியையும் நீர் அறிகின்றீர். நாங்கள் வாழ எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உமது சித்தத்தை நிறைவேற்றுகின்றீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நம்பிக்கை இழந்து ஆற்றல் குன்றி போய் வேதனையோடும் கஷ்டத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 40வது அதிகாரம் 31வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களும் புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார் என்று. ஆம் தகப்பனே, உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் பாவங்களை அறிக்கையிட்டு பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் பொழுது அவர்கள் புதியதாய் படைக்கப்பட்டவர்களாக மாறுகிறார்கள், புதிய ஆற்றலை பெறுகிறார்கள், இறக்கைகளை விரித்து உயரே செல்கிறார்கள். அவர்கள் சோர்வடையாதபடி இருக்க ஆண்டவரே, களைப்படையாமல் இருக்க பரிசுத்த ஆவியின் வல்லமையை நீர் கொடுக்கின்றீர். ஒவ்வொருவரையும் தொடும். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களை அரவணைத்துக் கொள்வீராக, அவருடைய தேவைகளை சந்திப்பீராக, சித்தத்தை நிறைவேற்றுவீராக. உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய ஆற்றலையும் பலத்தையும் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதோ நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, எனக்கு ஒரு வாழ்வு இல்லையே, நோய்வாய்ப்பட்டு விட்டேனே, சோர்ந்து போய் இருக்கின்றேனே, எனக்குள் ஒரு உற்சாகம் இல்லையே, நான் எப்படி வாழ போகிறேன் என்றே சொல்லி பல வகையான கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய பாவங்களின் நிமித்தம் நோய்களை வரவழைத்து நீர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய உடம்பில் நோய் குடியிருப்பதை பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. கல்வாரி ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்பட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து நீர் அவர்களை தொடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணம் அடைவார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் மன உறுதியையும் உம் மகன் மீது நம்பிக்கையும் பெற்றுத்தர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.